தியானம் செய்யும்போது பயம் வந்தா என்னங்க பண்றது அப்படின்னு சிலர் கேட்பாங்க. நீங்க உங்களோட வீட்டுல வழக்கமா தியானம் செய்யற இடத்திலே செய்யும்போது அது ஏற்கனவே உங்களுக்கு பழக்கமான இடம்தானே, அதனால அங்கே பயம் வராது. ஆனா ஒரு புதிய இடம், பழக்கமில்லாத இடம்னு இருந்தா கண்டிப்பா பயம் வரும். இல்லைன்னா அது மாதிரி ஒரு உணர்வு வருங்க. எப்போதுமே உங்களுக்கு முன்னே பின்னே அறிமுகமில்லாத இடத்துல தியானம் செய்யாதீங்க. உங்களுக்கு உள்ளுணர்வா ஏதும் தோணுச்சின்னா செய்ய வேண்டாமே. சந்தர்ப்ப சூழ்நிலையில அப்படி செய்ய நேர்ந்தால் இடத்தைச் சுத்தி இடத்தூய்மை காப்பும் அருட்காப்பும் சொல்லிட்டு தியானம் செய்ய மறவாதீங்க. தனியா செய்தாலும் குழுவா செய்தாலும் காப்பு முக்கியம்ங்க. அது மாதிரியே தியானம் செய்யும்போது நம்மோட சுவாசத்திலையும் மூச்சிலையும் சில மாற்றம் நிகழுங்க. அது கூடுற மாதிரியும் இருக்கலாம், குறையற மாதிரியும் இருக்கலாம். அது இயல்பானதுங்க. அதுக்காக பயப்பட தேவையில்லைங்க. பொதுவாகவே தியானம் செய்யும்போது மனசும் உடலும் அமைதியாங்குங்க. அதனால அப்படி தானாகவே மாற்றம் வரத்தான் செய்யும். இதுக்காக பயந்து ஏன் இப்படி ஆகுதுன்னு நினைச்சு பயப்படாதீங்க. அதான் அருட்காப்பு இருக்கே, அதனால எந்த பயமும் தேவையில்லைங்க. கொஞ்ச நாளிலே அதுவும் தானாகவே சரியாகிடுங்க.